அன்பு பரிமாறப்படும் அதோடு பாசம் பரிமாறப்படும் அதோடு அதோடு தங்களுடைய காதலும் பரிமாறப்படும் இவர்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் திருமண நாள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் திருமண நாள் தான் இன்னைக்கு ரெண்டு மாசம் தான் நமக்கு இந்த சந்தோஷம் மூணு மாசம் தான் நமக்கு இந்த சந்தோஷம் ரெண்டு மாசம் எதை சமைச்சு போட்டாலும் எதை சமைச்சு போட்டாலும் குறையே சொல்ல மாட்டார் நல்லவே இல்லைனாலும் நல்லதா பாரு ஒரு நாலஞ்சு வருஷம் அல்லது அஞ்சு வருஷம் சமைச்சு கழிஞ்சு போச்சுன்னா ஏதாவது சாப்பாடு வச்சு குறைன்னு சொன்னா அவ்வளவுதான் என்ன நடக்கும் என்ன ஆகும் சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னா நடக்கிற சண்டை என்ன ரசத்துல புளி அதிகமாக போடலன்னு சொன்னா சண்டை என்ன இன்னைக்கு முஸ்லீம் சமூகத்தின் மத்தியில் அதுக்காக தலா இந்த நிலைக்கு சமூகம் தள்ளப்படுகிறது என்றால் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லுகி வசல்லம் அவர்களுடைய குணத்தை பற்றி சொல்கிறார்கள் அல்லாவுடைய தூதர் ஒரு போதும் உணவை குறை கூறியதே கிடையாது பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் பிடிக்கவில்லை என்றால் விட்டுவிடுவோம் பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிட்டு மற்றதை சாப்பிடுவார்கள் குறை கூறி சமைத்தவர்களுடைய உள்ளத்தை எல்லாருடைய தூதர் காயப்படுத்த மாட்டார் அவ்வளவு நேரம் சிரமப்பட்டு அடுப்பிலே வெந்து வேர்வை எல்லாம் வடிந்து ஓடும் அந்த நிலையிலே சமைத்து வைந்து வைப்பால் தங்களுடைய மனைவி ஆனால் ஒரு நிமிடத்தில் அவர் வார்த்தையால் ஒட்டுமொத்த உள்ளத்தையும் காயப்படுத்தி விடுவார் அதனால் மனைவி சமைத்தால் அந்த மனைவியுடைய சாப்பாடு சரியாக இல்லை என்றாலும் நீங்கள் புகழ்ந்து பாருங்கள் அந்த மனைவியுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை அந்த மனைவியுடைய கண்களிலே பார்க்கலாமா இல்லையா பார்க்கலாமா இல்லையா எதிரா அடிக்கடி இந்த மாதிரி சம்பவங்கள் சொல்லும் பொழுது ஒரு நகைச்சுவையை நான் கூறிக்கொள்ளுவேன் இப்படித்தான் ஒரு இமாமுடைய பயானை கேட்டுக்கொண்டு உணவு சமைச்சால் மனைவி சமைத்தால் அதை புகழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஒரு மனிதர் இன்னைக்கு போய் நம்முடைய மனைவி சமைச்சத புகழ்ந்துருவோம் இவ்வளவு காலம் இப்படி இருந்துட்டோமே இப்படியும் ஒரு சந்தோஷம் இருக்கான்னு கேட்கறதுக்காக வீட்டுக்கு போறார் அவசர அவசரமா போய் அவருக்கு முன்னாடி உணவு சமைப்புகள் உணவு உரிப்புகள் வைக்கப்படுகிறார் வைத்தவுடன் நல்லதா இருக்குது சாப்பாடு அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறார் சாப்பிட ஆரம்பிக்கிறார் அவ்வளவு மகிழ்ச்சி சந்தோஷம் மனைவி முகத்தை பாக்கிறாங்க கணவன் முகத்தை அவ்வளவு மகிழ்ச்சி பொங்குது சாப்பிட்டு முடிச்சிடணும் என்னதான் இவர் சொல்றாருன்னு பாத்துருவாங்க என்ன சாப்பாடு தெரியுமா இன்னைக்கு அலமது இல்லா இப்படி ஒரு சாப்பாட்டை உங்ககிட்ட இருந்து நான் இதுவரைக்கும் சாப்பிட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி இமாம் செயல்படுத்திட்டோம் சொல்லி அவர் சந்தோஷம் அடைகிறாரு மனைவி முகத்தை பார்த்தா அவ்வளவு கருப்பாயிருச்சு அவ்வளவு கோபம் வந்துருச்சு மனைவி என்னங்க இவ்வளவு காலம் நான் சமைச்சு போட்ட அதை பத்தி நீங்க எதுவுமே சொல்லலை இதுவரைக்கும் குற சொன்னா அடிச்சீங்க தான் பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு வந்த சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மனைவி கோபம் அந்த அளவு தெரிச்சிருச்சு அதனால கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இன்னைக்கு போய் நீங்க ட்ரெயின் பண்ணீங்கன்னு சொன்னா அதை போய் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இந்த இந்த வீட்டில் சமைச்ச சாப்பாடான்னு சொல்லி அல்லாஹ் அப்புல் ஆலம் எங்களுடைய முகத்தை மரணம் முறை சிரித்தவர்களாக அல்லாஹ் அருள் புரிவான கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் அபுல் ஆலமின் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில் இந்த உதாரணத்தை வைத்திருக்கின்றான் மஹாபரசூலுல்ல அல்லாஹுடைய தூதர் சமைத்ததை எந்த போதும் ஒருபோதும் குறை கூறியதை கிடையாது பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் இல்லை என்றால் விட்டு விடுவார்கள் கண்ணியச்சு குறியீர்கள் இதைத்தான் புத்துபத்துல் ஹாஜாவிலே இமாம் அவர்கள் ஓதுவார்கள் நமக்கெல்லாம் அர்த்தம் புரியாது அதனால் ஏதோ ஓதுகிறார்கள் அல்லது அந்த பதட்டத்திலே கை காலெல்லாம் நடுங்கும் சில பேருக்கு திருமண சபையில் பார்த்தா அந்த நடுக்கத்தில் இதுவெல்லாம் என்ன நமக்கு புரியாமல் இருக்கலாம் அதற்கு பிறகு ஓதுவார் ய அய்யோ ஹல்ல தீன அமனுத்த குல்லாஹ வ பூலு கவுலன் சதீதா என்ன அழகான அறிவுரை சதிமா குரானுடைய எல்லாம் ஈமான் கொண்டவர்களை நீங்கள் சொல்ல வேண்டிய சொல்லாக இருந்தால் அதை தெளிவாக சொல்லுங்கள் இப்படித்தான் இது ஒரு தான் மகிழ்ச்சியான சபங்கிறதுனால மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைங்கிறதுனால இதே நம்ம சொல்லிக்கொள்றேன் இப்படித்தான் கோர்ட்டில் ஒரு கேஸ் மனைவியை தலாக்கி விட்டார் கணவன் அல்லது அடிச்சுட்டான் என்ன காரணம் சொல்லி நீதிபதி போய் நிக்கிறாங்க நீதிபதி கேட்டார் என்ன உன் மனைவியை நீங்க அடிச்சிட்டீங்களாமே என்ன காரணம் ஏன் அடிச்சீங்க ஏன் ஒரு பெண்ணை கை நீட்டி அறைந்தீர்கள் அப்போ அவர் சொன்னார் ஏ அரஞ்சன் தெரியுமா ஒரு பர்ஸு வாங்கிட்டு வந்தாள் ஒரு ஒரு பர்ஸு வாங்கிட்டு வந்தா உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்க போகிறாருன்னு சொன்னான் சரிமா குடும்மான்னு சொன்னோம் ஒரு பெரிய பர்ஸாக இருந்துச்சு அந்த பர்ஸை ஓப்பன் பண்ணோம் அதுலேருந்து ஒரு குட்டி பர்சு வந்துச்சு அதை எடுத்தால் ச அதுலதையாவது இருக்கணும் பார்த்தா அதை ஓப்பன் பண்ணா அதுலேருந்து ஒரு குட்டி பர்ஸு வந்துச்சு அதையாவது கொடுப்பாளுன்னு பார்த்தா அதிலிருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுல இருந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாளான்னு பார்த்தோம் அதுவும் இல்ல அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுலயாவது கொடுப்பாளான்னு பார்த்தோம் இல்ல சரி அதுல அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுல யாவது கொடுப்பாளான்னு பார்த்தோம் இல்ல சரி அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுல யாவது குடிப்பாளான்னு பார்த்தோம் இல்ல சரி அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு நீதிபதி சொன்னார் என்னன்னு சொல்லு ஏன் இப்படி போய்கிட்டே இருக்கிற உங்களுக்கே இவ்வளவுக்கும் வருது நேரில் பார்த்த எனக்கு எவ்வளவு இந்த மாதிரி அவர்களுடைய உள்ளம் காயப்படுத்து காய காயப்படுத்த காயப்படும்படியான வார்த்தைகள் அல்லது செயல்பாடுகள் எரிச்சல்களை ஊட்டக்கூடிய செயல்பாடுகளாக தெரிந்தால் என்னுடைய குணம் அதுவாக இருந்தாலும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டிய வழிமுறையின்படி மனைவிமார்களிடத்திலே இடத்திலே அழகிய முறையில் அல்லது ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலே அழகிய முறையில் நடந்து கொண்டால் இந்த வாழ்க்கையுடைய நிலைமை மாறும் இன்னைக்கு பல குடும்பங்களில் சண்டைகள் சச்சரவுகள்லாம் இருக்கும் இதுலேயும் ஒரு நகைச்சுவை வரும் பல குடும்பங்களில் சண்டை சச்சரவுகளாக இருக்கும் ஒரு குடும்பத்தில் இப்படித்தான் சண்டை சச்சரவு மனைவியின் கடமும் பேசுறதே இல்லை ரெண்டு மூணு நாளாச்சு பேசுறதே இல்லை கணவன் எப்போதுமே அஞ்சு மணிக்கு எழுந்துருவான் கணவன் எப்போதுமே அஞ்சு மணிக்கு எழுந்துருவோம் இந்த இதை எதுக்கு சொல்லுன்னு சொன்னால் கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் ஒரு புரிதல் இல்லை என்றால் அதாவது ஒரு ஒரு கோணம் சந்தோ சண்டை போட்டால் இன்னொரு கோணம் மகிழ்ச்சி ஆகணும் அல்லது இன்னொரு கோணம் சண்டை போட்டால் இன்னொரு கோணம் மகிழ்ச்சி ஆகணும் ரெண்டு கோணமும் திருந்தா என்ன ஆகும் இப்படி தான் கணவன் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும் கரெக்டாக மனைவியோட சண்டை போட்டாச்சு மனைவி எழுப்புறதே கிடையாது மனைவிட்ட தான் பேச மாட்டானே உடனே ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சான் காலையில் எனக்கு அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி எழுப்பி எழுதி வச்சுட்டு படுத்துட்டான் காலையில் எழுந்து பார்த்தா ஏழு மணி ஆயிடுச்சு இன்னும் இவன் நம்ம பேச்சை இன்னும் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு வந்து அந்த அந்த மேடை அந்த மேஜையை பார்த்தா அங்கே எழுதப்பட்டிருக்கு அஞ்சு மணி ஆச்சு அப்படின்னு சொல்லி புரியுதா அஞ்சு மணி ஆச்சுன்னா அந்த டேபிள் எழுதப்பட்டிருக்கு அவர் என்ன சொன்னாரு காலில் எழுப்பி விட்டுருக்கேன்னு சொல்லி அவரும் பேச மாட்டாரு இவரும் பேச மாட்டான் ரெண்டு பேரும் பேசாமல் இருந்தால் இதுதான் நடக்கும் இப்போ இந்த ஒரு உறவு முறை இருந்தாலும் அல்லாவிற்காக அதை கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்காக இந்த வாழ்க்கையை மறுமையின் வெற்றியின் வாழ்க்கையாக ஆக்குவதற்காக பொறுமையாக்கிக் கொண்டு சண்டைகள் இருந்தால் சச்சரவுகள் இருந்தால் பிரச்சனைகள் இருந்தால் இந்த ஒரு ஹதீஸ புரிஞ்சுக்கோங்க எல்லா பிரச்சனையும் என்ன ஹதீஸ் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலை சொன்னார்கள் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஜாபிர் அவர்கள் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இன்ன இப்லீஸ் யதஹு அர்ஷஹு அலல் மா இப்லீஸ் இருக்கின்றானே அவன் தன்னுடைய சிம்மாசனத்தை கடலிலே போடுகின்றான் தன்னுடைய அர்ஷை கடலிலே அமைக்கின்றான் சும்ம யபஅது சராயஹு அவனுடைய வழித்தோன்றர்களை அவன் அழைப்பான் அவனுடைய கூட்டான்களை குட்டி சாத்தானங்களை எல்லாம் அழைப்பான் அழைத்து கேட்பேன் பாதுனா ஹுமின் ஹுமன் சீலா அதும் ஃபித்து நான் எ ஜீ உ அதுவும் போய் அவுலுக்கு கதா ஒருத்தன் வந்து சொல்லுவான் ஒரு செய்தான் அந்த இப்லீஸ்தான் தலைவன் நான் தான் ஹெட்டு அதுக்கு கீழே செய்தான்கள் அந்த சைத்தான் வந்து சொல்லுவான் இப்பிலீஸை பார்த்து இப்பிலீஸே இன்னைக்கு இப்படி செஞ்சான் இப்படி செஞ்சா இப்படி செஞ்சேன் போப்பா போப்பான்ருவான் இன்னொருத்த வருவான் இப்பலீஸே நான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன் போப்பா போப்பான்ருவான் இன்னொருத்த வருவான் இப்பலிசே நான் ஒண்ணு செஞ்சா பாரு அந்த மாதிரி யாருமே செஞ்சிருக்க முடியாது என்ன செய்வான் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா ஹலைவ செல்லம் சொன்னார்கள் அவனை அப்படியே கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சுப்பான் அவன அப்படியே கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சு நீதான் இன்னைக்கு செஞ்ச வேலையில பெர்ஃபெக்ட்டான வேலை செஞ்சிருக்க என்ன வேலை அது அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லல்லா வலகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு கணவன் மனைவி நிம்மதியாக வாழ்ந்தார்கள் ம